H1B visa இன்னைக்கு காலையில இருந்து இது மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இதுக்கு யாரு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்வியஸா இந்தியாவுக்கும் சரி யூஎஸ்க்கும் சரி ஏதாவது ஒரு அதிர்ச்சியான நியூஸ் வருதுன்னா சமீப காலத்துல அது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட அறிவிப்பா தான் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா H1B விசாக்கான அப்ளிகேஷன் ஃபார்முக்கான அந்த அமௌண்ட்டை 88 லட்சம், அதாவது $1 லட்சம் அப்படின்னு உயர்த்தி அறிவிச்சிருக்காங்க. இந்த $1 லட்சம் அப்படிங்கிறது இந்திய ரூபாய் மதிப்புல நம்ம கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா 88 லட்சம் ரூபாய் வருது. இந்த H1B விசானா என்ன, எதனால இதுக்கான அமௌண்ட்டை ட்ரம்ப் அவர்கள் உயர்த்தியிருக்காரு, இதை உயர்த்துறதுனால இந்தியாவில் இருக்கிற டெக் நிறுவனங்களும் சரி ஐடி ஊழியர்களும் சரி ஏன் இவ்வளோ அண்ட்ரஸ்டா ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனவரி மாசம் பதவியேற்றதிலிருந்தே ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காரு. அது உலகம் முழுக்க பெரும் தாக்கத்தையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. குறிப்பா இந்தியா மேல ஸ்பெசிபிக்கா அதிகமான அளவுல வரி போடுறாரு. இந்தியர்கள் அதிகமா யூஎஸ்ல போய் வேலை செய்யும் போது அங்க ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அது இந்தியர்களை பாதிக்குது. இப்படி டொனால்ட் ட்ரம்பினுடைய முடிவுகள் இந்தியாவுக்கும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கறது தான் தொடர்ந்து பார்க்கிறோம். அதன் தொடர்ச்சியா இப்போ H1B விசால நிறைய அதிரடி மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இது என்ன சேஞ்சஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த H1B visa என்ன, எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கறத சிம்பிளா தெரிஞ்சுக்கலாம். H1B visa அப்படிங்கிறது இந்தியாவில இருக்கக்கூடிய ஊழியர்கள் அமெரிக்கால போய் வேலை செய்யணும். அது அமெரிக்க நிறுவனங்களுக்கா இருக்கட்டும், இல்ல அமெரிக்கால இயங்கிக்கிட்டு இருக்கிற இந்திய நிறுவனங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு விசா கொடுக்கணும்ல, அதுதான் H1B visa அப்படின்னு சொல்லுவோம். இந்த H1B விசாவை ஒரு இண்டிவிஜுவலால அப்ளை பண்ணி வாங்க முடியாது. எந்த நிறுவனம் ஊழியர்களை வேலைக்கு எடுக்கிறாங்களோ அந்த நிறுவனம் தான் H1B விசாக்கு அந்த ஊழியர் சார்பில் அப்ளை பண்ணணும். அந்த நிறுவனம் தான் இந்த விசாவை வந்து அந்த ஊழியருக்கு ப்ரொவைட் பண்ணணும். இது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, அமெரிக்காவில இருக்கக்கூடிய, அமெரிக்காவில செயல்பட்டு இருக்கக்கூடிய எந்த நிறுவனமா இருந்தாலும் சரி, அமெரிக்காவை தாண்டி வெளியில இருக்கிற வெளிநாட்டவர்களை வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னா இந்த H1B முறையை தான் பின்பற்றணும். ஆனா இதுல ஏன் இந்தியர்களுக்கு அதிகம் பாதிப்பு அப்படின்னு நம்ம பேசுறோம் அப்படிங்கும்போது, இந்த H1B விசாவை பயன்படுத்தி அமெரிக்கால போய் வேலை செய்யறதுல 70% பேர் இந்தியர்களா தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவலும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த H1B விசால ஏதாவது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வருது, ஏதாவது ஒரு அசௌகரியம் வருது அப்படின்னா அது இந்தியர்களை பெருமளவு பாதிக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரி, இப்போ இந்த H1B visa எப்படி இயங்குதுன்னு பார்த்தோம்ல, எதனால இதுக்கு ட்ரம்ப் வந்து இப்போ உயர்த்தியிருக்காரு அப்படின்னா, குறிப்பா சமீப காலத்துல நம்ம பார்க்கும்போது இந்தியாவுக்கு அதிகமான அளவுல வரி போடுறாரு. இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில வாங்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து அறிவுறுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்திய அரசாங்கம் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறது தான் நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து தான் எண்ணெயை கொள்முதல் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் இதை தொடர்ந்து இதுக்கு எதிர்த்து பேசிட்டு இருக்காரு. இந்தியா இதை செயல்பாடை நிறுத்தணும், இல்லைன்னா கடுமையான பின்விளைவுகளை அவங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்துட்டு இருந்தாரு. அதன் தாக்கமா தான் இந்தியா மேல 50% ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படிங்கிறதும் போடப்பட்டது. சரி, இப்போ அடுத்த கட்டமா இந்தியர்களை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கணும், இந்தியர்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த H1B விசால மாற்றம் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல ஐடி இண்டஸ்ட்ரியில ஒரு டாமினண்டா இருக்கிற கண்ட்ரி அப்படின்னா இந்தியாவும் ஒரு முக்கியமான ஒரு கண்ட்ரியா இருக்கு. குறிப்பா ஐடி சர்வீஸ் ப்ரொவைட் பண்றதுல இந்தியர்கள் சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. உலக அளவுல இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள்லயும் சரி, டெக் இண்டஸ்ட்ரியில முன்னணியா இருக்கிற நாடுகள்லயும் சரி, இந்தியர்களோட டாமினேஷன் எப்பயுமே ஜாஸ்தியா இருந்திருக்கு. அதே மாதிரி தான் யூஎஸோட டெக் இண்டஸ்ட்ரியிலையும் இந்தியன்ஸோட இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது நிறையவே இருந்திருக்கு. அது விப்ரோ, இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் மாதிரியான இந்திய நிறுவனங்களா இருந்தாலும் சரி, இல்ல கூகுள், மெட்டா மாதிரியான வெளிநாடு சேர்ந்த நிறுவனங்களா இருந்தாலும் சரி, அங்க எல்லாமே இந்தியர்களோட கான்ட்ரிபியூஷன் கணிசமான அளவுல இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது H1B விசாக்கான அந்த கட்டணத்தை உயர்த்தி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அமௌண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய ரூபாய் மதிப்புக்கு கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ரூபாய் வரைக்கும் வரும். இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது இந்த H1B விசாக்கான கட்டணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,32,000 ரூபாய் இருந்தது இந்திய ரூபாய் மதிப்புக்கு. இந்த 1,32,000 அப்படிங்கிறதுல இருந்து டைரக்டா 88 லட்சம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட். நிறுவனங்கள்லாம் முன் வந்து இவ்வளோ செலவு பண்ணி ஒரு ஊழியரை இந்தியாவிலேருந்து வேலைக்கு எடுப்பாங்களா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறி. இது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, மற்ற நாடுகள் யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கும் இதே ரூல்ஸ் தான். ஒரு அமெரிக்கரை அவங்க ரெக்ரூட் பண்றதை விட வெளிநாட்டவர்களை அவங்க ரெக்ரூட் பண்ணும்போது இவ்வளோ அதிகமான அளவுல பணம் செலுத்த வேண்டியது இருக்கு. $1 லட்சம் அந்த நிறுவனத்துக்கு ஒரு எம்ப்ளாயிக்கு செலவாகும் அப்படிங்கும் பட்சத்துல அந்த நிறுவனங்கள் எல்லாமே ஆல்டர்னேட் ஆப்ஷன் தான் யோசிப்பாங்க. ஆல்டர்னேட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆப்வியஸா அமெரிக்கர்ஸை அதில் ரெக்ரூட் பண்றதா மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு நியூஸ் பிரேக் ஆனதுல இருந்தே இந்தியர்களுக்கு மத்தியில இது கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா இப்போ இந்த H1B விசால யூஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இந்த H1B விசாவோட கால அவகாசம் அப்படின்னு பார்த்தோம்னா 3 வருஷம் கொடுக்குறாங்க. ஏதாவது எக்ஸ்டென்ஷன் தேவைப்பட்டது அப்படின்னா அதிகபட்சமா 6 வருஷம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும்போது பல பேர் இப்போ H1B விசால அமெரிக்கால ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க இப்போ ரொம்ப அன்சர்டனா ஃபீல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களோட நிலைமை என்ன ஆகும்? திருப்பி அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமா? இல்ல H1B விசாக்கு அப்ளை பண்ணிட்டு யாராவது உள்ள வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு பல கேள்விகளையும் இது எழுப்பியிருக்கு. எது எப்படி இருந்தாலும் யூஎஸ்ஐ டிபெண்ட் பண்ணி இல்லை யூஎஸ்ல போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு விரும்புறாங்க, அந்த எண்ணத்தோட நிறைய இளைஞர்கள் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு அது எல்லாமே ரொம்ப சேலஞ்சிங்கா மாறிட்டு வருது அப்படிங்கறத தான் புரிஞ்சுக்க முடியுது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.